Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்ன செஞ்சேன் அதை தான் பார்க்க போகிறோம். அதற்கு ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு பருப்பு போட்டு பருப்பை கழுவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, தக்காளி இதெல்லாம் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் மூடியை போட்டு மூடுங்க. இப்போது நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். மேலே வந்து அந்த மஞ்சள் தண்ணி வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். மேலே வந்து ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் விசில் போடணும். இப்போது ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு அந்த ஹோல்ஸ் இருக்குல்ல அந்த இடத்துல இப்படி வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் விசில் போடுங்க. இப்போது நம்ம அந்த வலிஞ்சி வருதில்ல அந்த தண்ணி வந்து அப்படியே சைடில் அந்த பேப்பரே உறிஞ்சிக்கும். வெளியே கீழே சிந்தாமல் அடுப்பில் சைடுலலாம் சிந்தாமல் அந்த மாதிரி ஆயிக்கும். அந்த பின்னுக்கு வந்து இடம் விட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி பேப்பர் வைங்க. இப்போது பாருங்கள், முருங்கைக்காய் அரிஞ்சிருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாங்காய் இல்லை, நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ் அதை போட்டு வைக்க போகிறேன். பருப்பு வந்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு உதவி செய்யலைனாலும் உபத்திரமாக நம்ம இல்லாமல் இருந்துட்டால் அதுவே போதுங்க. இப்போ பாருங்கள், இந்த பருப்பு தண்ணி பாருங்கள், அந்த விசில் வருது இல்லை, அந்த விசில் பாருங்கள், இந்த மஞ்சள்லாம் அந்த பேப்பர்லேயே இருக்குது. வெளியில் கீழெல்லாம் வராமல் அது உறிஞ்சிரும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பின்னு வந்து கீழே இறங்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம விசில் எடுக்கணும், வெயிட் எடுக்கணும். இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு சாம்பார் வைக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் அதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பெருங்காயம் எல்லாம் போட்டு தான் நம்ம எப்பயும் சாம்பாருக்கு எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் வைக்கணும். உங்களுக்கு என்னோடய குக்கிங் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுட்டேன். போட்டுட்டு வெங்காயமும் போட்டுட்டு அதை அப்படியே லேசாக வெங்காயத்தை கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. சாம்பாருக்கு எப்பயுமே சின்ன வெங்காயம் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் தீந்துருச்சு, பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு, அதனால் அதை போட்டிருக்கேன். தக்காளி ஒரு 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த தக்காளி மசியணும், அதனால் இந்த தக்காளிக்கு தகுந்த அளவு உப்பு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சாக்கா அந்த தக்காளி தோல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அதனால் இப்படி மூடி வச்சு செய்யுங்க.
இப்போது புளி ஊற வச்சுக்கலாம். சாம்பாருக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சுட தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக புளி கரைஞ்சி வந்துடும் நல்லா. இப்போது ரசத்துக்கும் நான் புளி ஊற வச்சுக்கிறேன். சாம்பாருக்கும் வச்சுக்கோங்க, ரசத்துக்கும் அந்த மாதிரி ஊற வச்சு தனியாக வச்சுக்கோங்க ரெண்டு கிண்ணியில். இது இடையில இடையில கிளறி விடுங்க. தக்காளி கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி வந்திருக்கும் இப்போது அப்படி மூடி வச்சு வேக வைக்கும்போது. இதுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டுக்கிறேன். கத்திரிக்காய் பாருங்கள், 2 கத்திரிக்காயை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வைக்கணும், இல்லைன்னா கருத்து போயிடும். அதனால் தண்ணியில் போட்டு வைங்க. அது கூடவே பீன்ஸ் போட்டுக்கிறேன். எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லா காயும் கலந்து சாம்பார் வைப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி வச்சாக்கா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இருக்கிற காயெல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அதை போட்டிருக்கேன். இப்போது சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. இது வீட்டிலையே அரைச்ச தூளாக இருந்தாக்கா சாம்பார் தூள் மட்டும் போதும். இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற சாம்பார் தூள் போட்டிங்கனாக்கா கொஞ்சமாக மல்லித்தூளும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இந்த சாம்பாருக்கு மேல் பொடி ஒன்று போடுவேன் கடைசியாக. அந்த பொடி வேணும்னா சொல்லுங்கள். அது போட்டாக்கா நம்ம கல்யாண வீட்டிலலாம் வைக்கிற மாதிரியே இருக்கும், ஹோட்டலில் கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நம்ம தண்ணி விட்டு அதை வேக வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகணும். உப்பும் தேவையான அளவு போட்டாச்சு. இதை மூடி வைக்கும்போது பாருங்கள், அந்த கேப் இருக்கணும், அந்த மாதிரி மூடணும். ரொம்ப டைட்டாக மூடக்கூடாது. இப்போது பருப்பு வெந்துருச்சு. அந்த பருப்பை வந்து தண்ணி ரசத்துக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதை மத்து போட்டு கடைஞ்சிட்டு பருப்பு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு மீதி பருப்பை மத்து வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், காய் வெந்திருக்கும். அந்த தூள் மிளகாத்தூள்லாம் போட்டோம்ல, சாம்பார் தூள்லாம், அந்த பச்சை வாசம் போயிருக்கும். இப்போது புளியை கரைச்சிக்கோங்க. புளியை கரைச்சிட்டு குழம்பு முருங்கைக்காலாம் கொஞ்சம் வெந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு புளியும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பருப்பை ஃபஸ்ட்டே நீங்கள் ஊற்றிட்டிங்கனாக்க கடுத்து போன மாதிரி ஆகிடும், ரொம்ப நேரம் அந்த பருப்பை போட்டு ரொம்ப கொதிக்க வச்சுட்டே இருந்தாக்க. அதனால் கொஞ்சம் காயெல்லாம் இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் பருப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். புளியும் வந்து கொஞ்சம் பருப்பு வெந்ததுக்கப்புறம், காய் வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றுங்க. இப்போ பருப்பை போட்டாச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி கடைஞ்சி வச்சுருந்தோம்ல, அந்த பருப்பு போட்டாச்சு. இப்போது குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்குது. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா காயும் இப்போ வெந்துருச்சு. மூடி வச்சிங்கனாக்கா நீங்கள் பார்த்து டைட்டாக மூடக்கூடாது, கொஞ்சம் கேப் தெரிகிற மாதிரி தான் மூடி வைக்கணும். சாதமும் அங்கே வெந்துருச்சு. அந்த சாதத்தையும் நான் வடித்து விட்டுறேன். எங்கள் வீட்டில் குக்கரில் வைக்க மாட்டோம், சாதம் வடித்து தான் விடுவேன்.
இப்போ பாருங்கள், இது சாம்பார் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதுக்கு மேல் பொடி ஒன்று போடணும்னு சொன்னேன் இல்லையா? கல்யாண வீடுங்களில் உள்ளது, ஹோட்டலில் உள்ளதுலலாம் இந்த பொடி மேலே போடுவாங்க. இந்த பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை தனியாகவே நான் சாம்பார் மேல் பொடின்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதை வந்து அப்படியே போட்டால் கட்டி விழுந்துருன்ட்டு சும்மா கரைச்சி அதை மேலே விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா கூட போதும். குழம்பு கொஞ்சம் கெட்டியாகவும் ஆகும் சாம்பார். அதே சமயம் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள். மாங்காய் போடுறதா இருந்தால் கடைசி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கும்போது மாங்காய் போட்டிங்கன்னா போதும். அப்படி போடும்போது புளியை குறைச்சிக்கணும். மாங்காவில் உள்ள புளிப்பு வந்து அதில் சாம்பாரில் இறங்கும் இல்லையா, அதனால். இப்போ மாங்காய் என்கிட்ட இல்லை. இப்போ இது பாருங்கள், அப்படியே ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பச்சையாக கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையும் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த முருங்கைக்காய் போட்ட சாம்பார் எப்பயுமே கொஞ்சம் திரும்பவும் கெட்டியாகும் இறக்கி வச்சாக்க. இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கிறேன். பொரியல் பண்ண போகிறோம், பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு எப்பயுமே கடுகு கொஞ்சம் வெடித்து வர மாதிரி வரணும். உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் அப்படியே கையில் போட்டு காமிக்கிறேன். பெருங்காயம் போட்டுக்கோங்க. முக்கால்வாசி என்னோடய சமையலில் பார்த்தீங்கன்னா பெருங்காயம் போடாமல் இருக்க மாட்டேன், பெருங்காயம் போட்டுக்குவேன். கொஞ்சம் அந்த உளுத்தம்பருப்பு செவந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் போடும்போது எப்பயுமே வெங்காயம் போட்டு சமைக்கும்போது கொஞ்ச நேரம் அந்த வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் காய்கறி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்ச நேரம் இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக இப்போ பீன்ஸ் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த பீன்ஸை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க எல்லாமே. இப்போது கொஞ்சமாக மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் ரெண்டும் போட்டுட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அந்த மஞ்சத்தூள் மிளகாய்த்தூளெல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி அந்த எண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கோம்ல, அதில் அப்படியே மிக்ஸ் ஆகி வர மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அந்த காய் மூழ்கிற அளவுக்கு ஊற்றணும். இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் பாசி பருப்பு நான் போடுறேன். அதே மாதிரி பாசி பருப்பும் போட்டாக்க அந்த கொஞ்சம் முக்கால் வாசி வெந்து அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பாசி பருப்பும் நான் எப்பயுமே போட்டுக்குவேன்.
இந்த பருப்பு உசிலிலாம், பீன்ஸ் பருப்பு உசிலிலாம் செய்வோம்ல, அதுக்கெலாம் நம்ம கடலைப்பருப்பு போட்டு செய்வோம்ல, அது மாதிரி நான் இப்போ சும்மா பாசி பருப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ ரசத்துக்கு பாருங்கள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு. புளி கரைச்சிக்கலாம். அது வேகிற நேரம் ரசத்துக்கு புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுலேயே தக்காளி 2 தக்காளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை கிள்ளி போடுங்க பொடி பொடியாக. அரை பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். அது கூடவே பூண்டு 3 பல் தட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் போட்டுட்டு இந்த மாதிரி கையில் அதையெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நல்லா அமுத்தி பிசைஞ்சு ரசம் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வணக்கி தக்காளிலாம் வதக்கி வைக்கிறத விட நல்லா அந்த மாதிரி கையில் மசிச்சு விட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணிலாம் வத்திருச்சு. இடையில இடையில எடுத்து கொஞ்ச நேரம் கலந்து விடணும். மிக்ஸ் பண்ணி விடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணிலாம் வத்திருச்சு. இப்போது பருப்பும் வெந்துருச்சு, காயும் வெந்துருச்சு. இப்போது தேங்காய் துருவி வச்சுருந்தேன்ல, அந்த தேங்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட பீன்ஸ் பொரியல் ரெடி. தேங்காய் பூ அவ்வளோதான். அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ரசம் வைக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும், கடுகு போட்டுக்கலாம். இப்போது கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது ஒரு பச்சை மிளகாய், அந்த ஒரு பச்சை மிளகாவில் அரை பச்சை மிளகா அதில் போட்டுட்டேன். மீதி இருக்க அரை பச்சை மிளகாவும் சிகப்பு மிளகா, காஞ்ச மிளகா 2 போட்டுட்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு 6 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு பெருங்காயமும் போட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பூண்டெல்லாம் வதங்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இங்கே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதை ரெண்டையும் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு அந்த சீரக மிளகும் போட்டு வதக்கும்போது நல்லா ரசம் வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சிட்டு அதில் இருந்துச்சுல்ல அந்த தக்காளி, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து போட்டு லேசாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரைச்ச தண்ணியை அதில் ஊற்றிட்டேன். இது கூடவே நம்ம பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, பருப்பு கொஞ்சமாக பருப்பும் அந்த பருப்புலேருந்து இருத்த தண்ணியும் ஊற்றிட்டேன். உங்களுக்கு ரசத்துக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ விட்டுக்கோங்க. திரும்பவும் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு உப்பு போட்டுட்டேன். அவ்வளோதான். இதை நல்லா அப்படியே கொதிக்க விடணும். மஞ்சத்தூள் வேணும்னா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது எப்படி கொதிக்க வச்சு எடுக்கணும். ரசம் வைக்கிறதும் ஒரு கலை தாங்க நம்ம ஊரில். இப்போ பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி ஓரங்கள்லாம் வந்துட்டு நடுப்புற லேசாக பாருங்கள் ஒரு புள்ளியாட்டம் ஒரு கொதி வருது. இப்போ என்ன பண்ணணும், திரும்பவும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஏன்னா பருப்பு தண்ணி விட்டுருக்கோம்ல, அதனால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக எப்போவுமே இந்த மாதிரி லைட்டாக அப்படி கொதி வரும்போது கரண்டியை வச்சு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் அதை திரும்ப இதே ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணணும்.
இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்படி லேசாக இப்படி கொதிக்குதா? இப்போ கரண்டியை வச்சு இப்படி ஒரு டைம் கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு மறுபடியும் பாருங்கள், அது திரும்பவும் அந்த ஸ்டேஜுக்கு வரும். நம்ம ஃபஸ்ட்டு வந்துச்சுல அதே மாதிரி அப்படி வரும் பாருங்கள். நடுப்புற அப்படி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பண்ணிவிட்டு பச்சை கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கணும். விட்டுட்டா அந்த ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை வாரத்தில் ஒரு நாளாவது முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. எந்த கீரை கிடைச்சாலும் சரி, வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாளாவது கீரை வகைகள் சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ரத்தம் பிளட்டு கம்மியாக இருக்கிறவங்களாம் முருங்கைக்கீரை வாரத்தில் 2 நாள் சாப்பிடுங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையை பறித்து வச்சுக்கலாம். அந்த காம்பும் கழுவிட்டு சூப்பு மாதிரி வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம் வேக வச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பறித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு முருங்கைக்கீரையை. அந்த காம்பும் பாருங்கள் அலசிட்டு நீங்கள் அதையும் வேக வச்சு கூட அதை சூப்பு மாதிரி கூட குடிப்பாங்க ஒரு சிலர். இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. அதை பாருங்கள், அந்த தண்டையும் கழுவிட்டு அதை அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். இப்போது உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை இப்போ நான் சொல்லி கொடுக்குற மாதிரி பண்ணுங்கள். அதில் பாருங்கள், கடைசியாக நான் ஒன்று அரைச்சி போடுவேன், அந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது வரமிளகாய் போட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம இதில் மிளகாத்தூள்லாம் போட போகிறதில்ல, வெறும் வரமிளகாய் தான். இப்போது வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த வெங்காயத்தை போட்டுக்கிறேன். போட்டுட்டு வெங்காயத்தையும் லேசாக வதக்கி விடுங்க. பெருங்காயம் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை தண்ணியில் அலசிட்டு நம்ம அதை புழிஞ்சி போட்டுக்கோங்க. ஒரு டைம் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி 2 டைம் கழுவிட்டு, ஃபஸ்ட்டு ஒரு தடவை கழுவிட்டு தண்ணி இருத்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை நல்ல தண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா அதுலேருந்து தண்ணியும் இதில் வரும், அதனால் நல்ல தண்ணியில் கழுவிக்கோங்க ரெண்டாவது டைமு. முருங்கைக்கீரையை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முருங்கைக்கீரைக்கு வந்து நிறைய தண்ணி விடக்கூடாது, ரொம்ப நேரமும் வேக வைக்கக்கூடாது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அகத்திக்கீரை வந்து வேகாமல் கெட்டுச்சு, முருங்கைக்கீரை வெந்து கெட்டுச்சின்னு சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க. அகத்திக்கீரையாக இருந்தால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை, தண்ணி சும்மா தெளித்து விட்டிங்கன்னா போதும். அந்த கீரையும் தண்ணியிலேருந்து அலசி எடுத்ததுனால அதிலிருந்தும் தண்ணி வருது. நம்ம தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வேக விடலாம்.
இப்போது இந்த வேர்க்கடலை பாருங்கள், வறுத்த வேர்க்கடலை அதை கொரகொரப்பாக அரைச்சி போடுங்க. தண்ணிலாம் நல்லா கீரை வெந்ததுக்கப்புறம் போடுங்க. கொரகொரப்பாக பாருங்கள், ஒன்றும் பாதியுமாக அரைச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் அங்கே கடிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி சும்மா ஒரே ஒரு தடவை மிக்சியில் விப்பரில் போட்டு எடுத்துகிட்டு போடுங்க. இப்போது மீதி இருக்க தேங்காய் பூவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாதம், சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சுருக்கோம், பீன்ஸ் பொரியல் வச்சுருக்கேன், அப்பளம் பொரிச்சிருக்கேன், தயிர், நெய் இருக்குது, பருப்பு நெய் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மேல் பொடி சாம்பார் பொடி வேணும்னா சொல்லுங்கள், செஞ்சு காட்டுறேன். Thank you.